எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் IAS அதிகாரிகளினுடைய டிரான்ஸ்ஃபர் வந்து நடந்திருக்கு. இந்த டிரான்ஸ்ஃபரில் ரொம்ப முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுறது உள்துறையினுடைய முதன்மை செயலாளராக இருந்த அமுதா IAS வந்து அங்கிருந்து மாற்றப்பட்டிருக்காங்க. இது நீண்ட நாட்கள் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் தான் இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் முதலமைச்சரினுடைய அதீத நம்பிக்கை அமுதா IASக்கு இருந்தது. ஆனாலும் தொடர்ச்சியாக வந்து உள்துறையில் நடந்த விஷயங்கள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய மரணங்கள், இந்த விஷயங்கள்லாம் சேர்ந்து அமுதா IAS வந்து அந்த பதவியிலிருந்து மாற்றுறதுக்கான ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. சமீப நாட்களாகவே தமிழ்நாடு காவல்துறையிலே நிறைய மாற்றங்கள் நடந்துக்கிட்டே இருந்தது. கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய மரணங்கள், அதுக்கு பிறகு ஆம்ஸ்ட்ராங்கினுடைய படுகொலை, இந்த விஷயங்கள்லாம் சேர்ந்து நிறைய மாற்றங்களை உண்டாக்கி இருந்தது. சென்னையினுடைய கமிஷனர் வந்து மாற்றப்பட்டிருந்தார். ADGP Arun வந்து சென்னையினுடைய கமிஷனர் நியமிக்கப்பட்டிருந்தார். அது அந்த மாற்றம் எப்படி நடந்திருந்தது அப்படின்னா, சென்னை பெருநகர காவல்துறையினுடைய காவல் ஆணையர் பதவி அப்படிங்கிறது டிஜிபி ரேஞ்சில் இருந்தது. அதை அந்த பதவியை டீப்ரொமோட் பண்ணி ADGP ரேஞ்சில் இருந்த அருணை வந்து அந்த பதவியில் வந்து நியமிச்சிருந்தாங்க. அப்போவே வந்து நிறைய மாற்றங்களுக்கு உள்துறை தயாராகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. அதே மாதிரி அருண் IPS சென்னையினுடைய கமிஷனர் நியமிக்கப்பட்ட அந்த விஷயம் முதலமைச்சரினுடைய நேரடியான முடிவு, வேற யாரையும் கலந்தாலோசிக்காமல் முதலமைச்சரே வந்து டைரக்டாக அப்பாயிண்ட் பண்ண ஒரு அப்பாயின்மெண்ட் அது அப்படிங்கிற விஷயமும் வந்து சொல்லப்பட்டது. அதே மாதிரி அதோட சேர்ந்து இன்னொரு விஷயமும் வந்து வெளியே வந்திருந்தது. என்னன்னா, நான் சில பேரை நம்பினேன், ஆனால் அவங்கெல்லாம் அந்த நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி செயல்படலை, என்னுடைய நம்பிக்கையை காப்பாற்றலை அப்படின்னு முதலமைச்சர் சில விஷயங்களை பேசினதாகவும் தகவல்கள் வெளிவந்தது. அந்த தகவல்கள் அமுதா IAS குறிப்பிட்டு தான் சொல்லப்பட்டது அப்படிங்கிற விஷயங்களும் வந்து சொல்லப்பட்டது. ஏன்னா அமுதா IAS பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அவருக்கு ஒரு பெரிய ட்ராக் ரெக்கார்டு உண்டு. மறைந்த முதலமைச்சர் கலைஞரினுடைய இறுதி நிகழ்வுகள் வந்து அப்போது அதிமுக அரசு நடந்துகிட்டு இருந்தப்போ தமிழ்நாடு அரசு சார்பாக அதுக்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்டிருந்தது வந்து அமுதா IAS தான் நியமிச்சிருந்தாங்க. அப்போவே வந்து கலைஞர் குடும்பத்தை சேர்ந்தவங்களே இவங்க யார் அப்படின்னு விசாரிச்சதா வந்து சொல்லப்பட்டது. அதே மாதிரி கடந்த திமுக ஆட்சியிலையும், திமுகவினுடைய கடந்த கால ஆட்சியிலையும் வந்து அவங்களுடைய செயல்பாடுகள் சிறந்த முறையில் இருந்ததுனால கலைஞர் கருணாநிதியினுடைய பாராட்ட பெற்ற ஒரு IAS அதிகாரி அப்படிங்கிற விஷயமும் வந்து சொல்லப்பட்டது. திமுக ஆட்சிக்கு வந்தப்போ, இந்த முறை திமுக ஆட்சிக்கு வந்தப்போ அமுதா IAS பிரதமர் அலுவலக பணிகளை வந்து இருந்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு திமுக அரசே அவங்களை மறுபடியும் தமிழ்நாடு அரசு பணிக்கு வந்து கூப்பிட்டுக்கிட்டாங்க. பல முக்கியமான பொறுப்புகள் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதனுடைய ஒரு உச்சமாக தான் உள்துறை செயலாளராக வந்து அவங்க நியமிக்கப்பட்டாங்க. ஆனால் அதுக்கு பிறகு உள்துறையினுடைய செயல்பாடுகள் ரொம்ப மோசமாக இருந்தது அப்படிங்கிற விஷயங்களும் சொல்லப்பட்டது. இன்னும் ஒரு முக்கியமான பிரச்சனை உள்துறையில் நடந்தது என்ன அப்படின்னா, உள்துறையில் நடந்த ஒரு விஷயம், முதலமைச்சரினுடைய கட்டுப்பாட்டில் அதிகாரிகள் இல்லையோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனங்கள் வர்றதுக்கும் வந்து காரணமாக இருந்தது. வெள்ளத்துறை அப்படிங்கிற ஒரு போலீஸ் அதிகாரி வந்து தமிழ்நாடு நிறைய பேருக்கு தெரியும். வீரப்பனை சுட்டு கொண்ட அந்த ஆப்ரேஷனில் இடம்பெற்றிருந்தவர், பல என்கவுண்டர்கள் வந்து செஞ்சவர். அவர் வந்து ரிட்டையர் ஆகிற அன்னைக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இது வந்து நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு எதிராக இருந்தது. வெள்ளத்துரையை சஸ்பெண்ட் செய்யாமல் அவர் ரிட்டையர்டாக அனுமதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நீதிமன்ற தீர்ப்பு இருந்தது. அந்த தீர்ப்பை மீறி வெள்ளதுரை வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தார். இந்த விஷயத்தில் அமுதா ஐஏஎஸ் மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் வந்தது. எந்த அளவுக்குன்னா, அவர் வந்து முதலமைச்சருக்கு தெரியாமல் இந்த விஷயத்தை பண்ணியிருக்கார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி அந்த சஸ்பெண்ட் உத்தரவு வந்த சில மணி நேரங்கள்லேயே முதலமைச்சருடைய தலையீட்டின் பேரில் அந்த சஸ்பெண்ட் உத்தரவு ரத்து செய்யப்பட்டு வெள்ளதுரை ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு வந்து அனுமதிக்கப்பட்டார். அதுக்கு பிறகு அவர் முதலமைச்சரை சந்திச்சு அதுக்காக நன்றியும் சொல்லியிருந்தார். அந்த விஷயத்திலேயே அதிகாரிகள் முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இல்லை, முதலமைச்சரை மீறி அதிகாரிகள் செயல்படுறாங்க அப்படிங்கிற விமர்சனங்கள் நிறைய எழுந்துகிட்டு இருந்தது. அதுவும் வந்து அமுதா ஐஏஎஸ் மேலே இருந்த ஒரு பிளாக் மார்க்காக சொல்லப்பட்டது. இதையெல்லாம் சேர்ந்து தான் அமுதா ஐஏஎஸ்னுடைய அந்த டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது வந்து இப்போ நடந்திருக்கு. அவர் வந்து இப்போ வருவாய்த்துறைக்கு மாற்றப்பட்டிருக்கார். ஏன்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிறது கட்டுப்படுத்த முடியாத இடத்துக்கு போயிருச்சா அப்படிங்கிற விமர்சனத்தையும் எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டே இருக்காங்க. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய மரணங்கள் நடந்தது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க காவல்துறையினுடைய தோல்வி தான். ஏன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற மரக்காணத்தில் கள்ளச்சாராய மரணங்கள் நடந்து இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலை, ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு. விழுப்புரத்தில் கள்ளச்சாராய மரணங்கள் நடந்தப்பவே அந்த அந்த வட்டாரத்தை சேர்த்தே வந்து கள்ளச்சாராயம் தொடர்பான தேடுதல் வந்து நடந்தது, முழு கண்காணிப்பில் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை முதலமைச்சர் கடந்த வருஷமே சொல்லியிருந்தார். விழுப்புரம், கள்ளக்குறிச்சி அப்படின்னு அந்த பிராந்தியம் மொத்தமாக கள்ளச்சாராயம் குறித்த ஆய்வுகள் நடத்தப்படும் அப்படின்னு. அப்படி சொன்னதுக்கு பிறகும் அந்த ஒரு வருஷத்துக்குள்ள அதுக்கு பக்கத்து மாவட்டத்தில் அதை விட அதிகமான மரணங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறது இது உளவுத்துறையினுடைய தோல்வி, காவல்துறையினுடைய தோல்வி அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. கள்ளக்குறிச்சியினுடைய எஸ்பி சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தார். கலெக்டர் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அவர் வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றிருந்தாங்க. இப்போ இந்த டிரான்ஸ்ஃபரில் தான் அவருக்கு போஸ்டிங் போடப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாம் சேர்ந்து வந்து உள்துறை செயலாளரினுடைய பதவியை வந்து பழிவாங்கியிருக்கு அப்படிங்கிற விஷயமும் சொல்லப்படுது. இதுக்கு மேலே இன்னும் சில விஷயங்களும் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, மறுபடியும் வந்து அமுதா ஐஏஎஸ் மத்திய அரசு பணிக்கு போகிறதுக்கான ஒரு ஐடியாவில் இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்களும் வெளியாகிக்கிட்டு இருக்கு. ஏன்னா தமிழ்நாடு அரசு கூட அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல டேர்ம்ஸ் வந்து இல்லை, உள்துறையில் வந்து அவங்க சரியான முறையில் பணியாற்றலை, ஒரு சீனியர் அதிகாரி அங்கேருந்து மாற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த விஷயங்கள் ஒரு நல்ல பிம்பத்தை வந்து கொடுக்காது அப்படிங்கிறதுனால மறுபடியும் வந்து அவங்க மத்திய அரசு பணிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதும் வந்து சொல்லப்படுது. உள்துறையில் நடந்த இந்த மாற்றங்கள் தமிழ்நாடு காவல்துறைக்குள்ளே என்னென்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தும், சட்டம் ஒழுங்குல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இது உண்டாக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.